என்ன மனுஷன்?
யார் உங்களுக்கு பேண்ட் எல்லாம் போட்டு விடுவா? ட்ரெஸ் யார் பண்ணி விடுவா? ட்ரெஸ் யார் மாத்தி விடுவா? அம்மாவா அப்பாவா? ஏங்க எல்லாமே அப்பா அப்பாங்கிறான்.
A few years later.
அப்பா உங்களை ஒரே ஒரு வாட்டி கட்டி பிடிச்சிக்கணுமாப்பா?
ஒரு மனுஷன் தூங்காம கொள்ளாம நாயா பையன் நாடு நாடா சுத்திட்டு வந்து நாட்டோட பாதுகாப்பையும் வளத்தையும் பெருமையும் கூட்டிட்டு இருந்தா.
பாக்குறானே பாக்குறானே பாக்குறானே.
ஆஹா, என்ன ருசியா இருக்கு. கோமாதா கோமாதா தான். கோமாதா கறி தான் இந்தியாவின் தேசிய உணவு என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தியனா இருந்தா டேஸ்ட் பாருங்க.
சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
மோடி 22 மணி நேரம் வேலை செய்யறாரு. மோடியோட போட்டோகிராஃபர் 24 மணி நேரம் வேலை செய்யறாரு. ஸ்லோ மோஷன்ல பாக்குறப்போ ஒரு ஹீரோயிக் லுக் கிடைக்கும்.
ஆமா, அடுத்த சூப்பர் ஸ்டாரே அவர் தான் அப்படின்னு பிஜேபியில இருக்கவங்க சொல்லி.
ஒரு முக்கியமான விஷயம் தலைவர், ஊட்டியில மாட்டுக்கு சொட்டை போடாம வெளியே நிக்க வச்சாங்க தலைவர்.
ஐயோ, என்னடா சொல்ற?
அது மட்டும் இல்ல தலைவர், மாட்டை கேட்காம பாலை கறந்துட்டாங்க.
ஐயோ தலைவரே, மாட்டை கேட்காமலே கதற கதற பாலை கறந்துட்டானுங்க தலைவரே.
உங்க அல்லக்க ஏன் இப்படி அழுதுட்டு இருக்காரு? என்னாச்சு மாஸ்டர்?
எரிமலை என்னைக்குடா அழுது இருக்கு?
அந்த மாவட்டத்துக்கு போன் பண்ணுங்கடா. தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுங்க. தமிழ்நாட்டுல கடைசி மாட்டுக்கு சொட்டர் போடுற வரைக்கும் தொடர் போராட்டம் அறிவிங்க.
போய் மாட்டை வந்து திம்பாங்கிறீங்களே, அதை விட மானக்கேடு, அதை விட தமிழ் துரோகம், அதை விட ஒரு இன துரோகம் வேற ஏதாவது உண்டா? மாட்டை திங்கிறீங்களே, வெட்கமா இல்ல?
மாட்டின் மானம் காத்த மாநில தலைவர், மாட்டுக்கு சொட்டர் போட்ட மாநில தலைவர்,
அழகான மாடத்திலே வந்த கிளி இரண்டு, வந்த கிளி இரண்டு, அதிலாலோலம் பாடி மனம் நொந்த கிளி ஒன்று, நொந்த கிளி ஒன்று. நேத்து வந்த சின்ன கிளி நெஞ்ச நெஞ்ச கொத்துதடி, காத்திருந்த வண்ண கிளி காயம்பட்டு கத்துதடி. இளமானே தத்தளிக்கும் ஒத்த கிளி தாவுதடி வெட்டு கிளி, நிழல் தேடும் கிளி எங்கே நிஜம் காணுமா? எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காற்று, தாளாட்டு தாளாட்டு தாவி வரும் தேனூற்று.
ஸ்கூல்ல வெட்டி கொள்றாங்க பிள்ளைங்க, ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது.
நான் மணிப்பூரை பத்தி உங்களுக்கு பதில் கொடுக்குறேங்க.
பார்த்து கேட்கிறேன், நான் இங்கிலாந்தை பார்த்து கேட்கிறேன், ஏன் அமெரிக்காவையும் பார்த்து கேட்கிறேன்.
ஏண்டா எங்களை பார்த்து கேட்க மாட்டியா?
அவன் கேட்க மாட்டான்.
ஸ்கூல்ல வெட்டி கொள்றாங்க பிள்ளைங்க, ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது.
கேள்விக்கு ஒரு லாஜிக் இருக்கணும், கேள்விக்கு ஒரு பதில் இருக்கணும்.
கேள்விக்கு ஒரு லாஜிக் இருக்கணும், கேள்விக்கு ஒரு பதில் இருக்கணும்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஓ, யாரு கோவப்படுறா பிரதர்? முட்டாள்தனமான ஆர்குமெண்ட் கோவப்பட்டா இது அரைச்சிட்டு இது நடக்கணும். நானே கை கட்டி நீங்க கேட்கற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு வந்திருக்கனா?
நானே கை கட்டி நீங்க கேட்கற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு வந்திருக்கனா?
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும்.
அதனால நான் ஓடிட மாட்டேன். மணிப்பூருக்கும் பதில் கொடுக்குறேன்.
மணிப்பூருக்கு செல்ல இன்னும் எனக்கு வழி தெரியவில்லை. பிரதமர் பீடி தாத்தா வருத்தம் தெரிவித்துள்ளார்.
மணிப்பூர் ஸ்டேட் ஹே, இந்தியா நஹி ஹே. மணிப்பூர் பாகிஸ்தான் ஸ்டேட் ஹே.
ச்சே, என்ன மனுஷன் பீடி தாத்தா மாதிரி ஒருத்தர் நம்ம பாரத் நாட்டுக்கு பிரதமராக இருக்க நாம எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாரத் மாதா கி ஜெய். இப்ப நம்ம ஜிஎஸ்டி பண்ண எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு கிரீம் எடுத்துக்கோங்க, அதை நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டே இருங்க. கலக்கி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கிரீம் எடுத்து ஜிஎஸ்டி இல்லாத பன் எடுத்து அதை ரெண்டா கட் பண்ணி அதுக்குள்ள அந்த கிரீமை தடவுனீங்கன்னா 18% ஜிஎஸ்டி உள்ள 18% ஜிஎஸ்டி உள்ள பன் ரெடி ஆயிடும். அவ்வளவுதான்.
லட்டுல வச்சு நினைச்சியாதாஸ்
இந்தியாலே ட்ரெண்ட்ல இருக்க ஒரு டிஷ் ட்ரை பண்ணதான் நான் இன்னைக்கு வந்து அன்னபூர்ணாக்கு வந்தேன்.
ஐயோ, எனக்கு தலையே வெடிச்சிட்டு போல இருக்கே, தலையே வெடிச்சிட்டு போல இருக்கே.
ஆனா உள்ள வந்தோன்னு தான் தெரிஞ்சது, கோகனட் பன் இருக்காமா, ஜாம் பன் இருக்காமா, ஸ்பெஷல் பன் கூட இருக்காமா. ஆனா அந்த கிரீம் பன் மட்டும் இல்லவே இல்லையாமா.
அப்பாடா.
சரி, வேற பிரான்ச்ல போய் ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்பவும் நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
Second branch, third branch.
அண்ணே, கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா மார்க்கெட் போயிட்டு வந்தோம்னே. ஆமாண்ணே, மஞ்சள் மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்.
ஆனா அந்த கிரீம் பன் மட்டும் இல்லவே இல்லையாமா.
கடல்லே இல்லையா?
இன்னைக்கு தேதிக்கு கன்னு வச்சிருக்கிறவங்களோட அன்னபூர்ணா கிரீம் பன்னு வச்சிருக்கவங்க தான் பெரிய ஆள்.
பக்கத்து வீட்டுல இருக்கு, எதிர்த்த வீட்லயும் இருக்கு, மேல் வீட்லயும் இருக்கு, கீழ் வீட்லயும் இருக்கு, உங்க வீட்டுல இருக்கணும்ல.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற? துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.